ஐயோ, இந்த விஜய் வேற உள்ள என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சிருக்கானே தெரியலையே. டக்குன்னு உள்ள போனதுமே அவங்கிட்ட எல்லாரும் வந்திருக்கிற விஷயத்த சொல்லிடணும்.
என்னங்க உங்க கோட்ல?
ஏய், நானே டென்ஷன்ல இருக்கேன், பேசாம வா.
ஏங்க உங்க கோட்ல?
ஏய், பேசாம வான்னு சொல்றேன்ல, நானே டென்ஷன்ல இருக்கேன், கோட்டை கீட்டுன்னுட்டு.
எங்க? ஐயோ ஐயோ ஏங்க?
ஐயோ, ஏய் கோட்டி, பாத்து போங்க, இடிச்சுக்கிட்டு.
ஐயோ, இவங்க எதுக்கு வந்தாங்க? சொதப்பிருச்சே. ச்சே. ஐயோ, என்ன பண்றது?
ஐயோ, நம்மளை தனியா மாட்டி விட்டுட்டு இவன் எஸ்கேப் ஆயிட்டானே.
சூப்பரா இருக்கு. என்ன ஹாலு, என்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ். நம்ம ஃபேமிலிக்குன்னே பக்காவா ரெடி பண்ணிருப்பாங்க போல இருக்கே. சூர்யா, உண்மையாவே சர்ப்ரைஸ் கொடுத்துட்டப்பா. ஆ?